இன்றைய புனிதர் ஜனவரி 30 அருளாளர் செபாஸ்டியன் வால்ஃப்ரே. பிறப்பு மார்ச் 9 1629, வேர்டுனோ, சாவோய். இறப்பு ஜனவரி 30 1710, டூரின், சவோய். அருளாளர் செபாஸ்டியன் வால்ஃப்ரே ஒரு கத்தோலிக்க குருவும் புனித பிலிப் நேரியின் ஒரேட்டரி சபை உறுப்பினரும் ஆவார். டுரின் நகரின் உள்ளூர் ஒரேட்டரி சபையின் குருவாக நீண்ட காலம் அந்நகர மக்களுக்கு பணியாற்றியதால் டுரின் நகர் அப்போஸ்தலர் என்றும் அழைக்கப்படுகிறார். அன்றைய இத்தாலியின் சவோய் பிராந்தியத்தில் பெர்டுனோ நகரில் ஏழை பெற்றோருக்கு பிறந்த இவர் கஷ்ட ஜீவனத்திலும் மிகவும் முயன்று போராடி டூரின் பல்கலையில் பட்டம் பெறும் வரை விடாமுயற்சியுடன் பல்வேறு பல்கைகளில் பயின்றார். டுரின் நகரில் உள்ள புனித பிலிப் நேரியின் ஒரேட்டரி என்றழைக்கப்படும் நாவன்மை அல்லது பிரசங்க கலை சபையில் அச்சபையின் நிறுவரான பிலிப் நேரியின் நினைவு திருவிழாவான கிபி 1651ஆம் ஆண்டும் மே மாதம் 26ஆம் நாளன்று இணைந்தார். அதற்கு பின் வரும் வருடம் பிப்ரவரி மாதம் 24ஆம் நாளன்று குருத்துவ அருட்பொழிவு பெற்றார். கிபி 1656ஆம் ஆண்டு இறையியலில் முனைவர் பட்டம் பெற்றார். டுரின் நகர மக்களுக்கு அவர் ஆற்றிய சேவையில் நோய்வாய்ப்பட்டவர்களை கவனிப்பதிலும் அம்மக்களுக்கு ஒப்புரவு அளிப்பதிலும் பெரும் கீர்த்தி பெற்றவர். சவோய் அரசவையின் பிரபுவான இரண்டாம் விக்டர் அமேடியஸ் மற்றும் பல்வேறு அரசவை உறுப்பினர்களின் ஒப்புரவாளராக பணியாற்றினார். ஏழைகளிலும் ராஜ்யத்தின் அவசியப்படும் மக்களிலும் அக்கறை கொண்டிருந்த இவர் விதவை பெண்களுக்கும் அனாதைகளுக்கும் உதவுவதிலும் மிகுந்த கவலை கொண்டிருந்தார். அத்துடன் சிறை கைதிகளை காண அடிக்கடி செல்வதுடன் அவர்களுக்கு ஆறுதல் அளிப்பார். இறுதியில் டுரின் பேராயர் அலுவலக நியமனம் அவருக்கு வழங்கப்பட்டது. ஆனால் அந்த நியமனத்தை அவர் நிராகரித்தார். கிபி 1678 முதல் 80ஆம் ஆண்டுகளில் தலைவிரித்தாடிய பஞ்சத்தின் போதும் பிரான்ஸ் நாட்டின் அரசன் 14ஆம் லூயிஸ் மற்றும் பியோமெண்ட் ஆகியோருடைய நடந்த போரின் போது நடந்த டுரின் நகர 17 வார முற்றுகையின் போதும் வால்ஃப்ரே ஏழை எளிய மக்களுக்கு செய்த சேவைகள் அளப்பற்றதும் பாராட்டுதலுக்கு உரியதும் ஆகும். போரின் போது இராணுவ வீரர்களுக்கு அவர் மிஷனரியாகவும் பணியாற்றினார்.